ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வருஷம் தைப்பூசத்துக்கு நான் கோலம் போடுறதுக்கு ரொம்பவே ஈகராக வெயிட் பண்ணிகிட்டே இருந்தேன். 2022 தான் என்னுடைய வாழ்க்கையே சேஞ்ச் ஆனது. அதிலிருந்து நான் தைப்பூச பூஜையை நான் கடைப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டேன். 2023ல என்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிராக்கலே நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷம் 2026ல் நான் 48 நாள் விரதம் இருக்கணும்னு வேண்டியிருந்தேன். அது நல்லபடியாக நிறைவேற்றினேன். இதுதான் நான் முதல் முறையாக இருக்கிற விரதமும் கூட. ஏன்னா அந்த அளவுக்கு எனக்கும் முருகருக்கும் ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. அதனால இந்த வருஷம் நான் ரொம்பவே நல்லா செலிப்ரேட் பண்ணணும்னு நினச்சேன். காலையில் எழுந்திரிச்சோன்னே கோலம் போடுறதுக்கு நான் முந்தின நாளே டீம் செட் பண்ணேன். இந்த வருஷம் தைப்பூசம் ஞாயிற்றுக்கிழமை வரதுனால ஞாயிறு பகவானுக்கு வந்தது சூரியன். ஸோ சூரியன் தான் வரையணும்னு நான் செட் பண்ணேன். நடுவில் ஸ்டார் வரைஞ்சி சூடங்கோலம்னு சொல்லுவாங்க. நடுவில் நான் ஓம்னு ஒரு சிம்பிள் போட்டு ரெண்டு பக்கம் வேலும் மயிலும் இருக்கணும். நடுவில் வேல் இருக்கணும், ஒரு பக்கம் மயில் இன்னொரு பக்கம் சேவல் இருக்கணும்னு நான் நினச்சி வரைஞ்சேன். ரெண்டு சைடும் மயில் தோகை இருக்கணும், கிழக்கு சூரியனும். இந்த வருஷம் 2026ங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணியிருந்தேன். ஃபைனலாக என்னுடைய கோலத்தோட அவுட்லுக்கு தான். 2023ல எனக்கு ஒரு மிராக்கல் நடந்துச்சுன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? எனக்கு 22ல மேரேஜ் ஆனது. 23ல ஒரு ஆண் குழந்தை கிடைச்சது. இந்த சமயம் நான் எந்த மாதிரிலாம் வழிபாடு பண்ணேன், எப்படி அந்த அதிசயம் நடந்துங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இந்த வருஷம் நல்லபடியாக தைப்பூசம் நிறைவடைந்தது. என்னுடைய கோலம் பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. மறுபடியும் அந்த அதிசயம் எப்படி நடந்துங்கிறத நான் அடுத்த பதிவில் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன்.